அனைவருக்கும் வணக்கம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை அனைவரும் முழுசாக கேளுங்க. இந்த வீடியோ வந்து ரவிக்குமார் பேசியிருக்க வீடியோ. ரவிக்குமார் என்னெல்லாம் சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க. இந்த வீடியோவில் ரவிக்குமாரை பல கேள்விகள் கேட்டு கமெண்டும் போடுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஸ்கூல் பற்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, என்ன நீங்கள் சொல்ல வரீங்க சார்?
சார் நடந்தது வந்து சார், அது வந்து என்னுடைய குழந்தை இறந்தால் என்ன என்ன பாதிப்போ அந்த பாதிப்பு தான் சார் நான் இருக்கேன்.
சார், இப்போ வந்து முக்கியமாக என்ன கேட்குறாங்க எல்லாரும் அப்படின்னா, கீழே விழுந்த இடத்துல ஒரு துளி ரத்தம் கூட இல்லை,
ம் சொல்லுங்கள் சார். ம்
அதுக்கு என்ன சார் சொல்ல வரீங்க?
சார், அது எப்படின்னு எனக்கு எப்படி சார் தெரியும்?
இல்லைங்க சார், கீழே விழுந்தா ஒரு ரத்தம் இருக்கணும் இல்லைங்க சார், இல்லை ரத்தமே கிடையாதா சார்?
சார் அது ரத்தம் இல்லைங்க சார், அதிகம் இல்லை
கீழே விழும்போது ரத்தமே இல்லைங்க.
சார்.
ஹலோ,
நாங்கள் உடனே சார் நாங்கள் நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டோங்க சார் உடனே.
அதான் சார், ரத்தம் இருந்துச்சுங்களா இல்லையா?
அதிகமாக இல்லைங்க சார், கம்மியாக கம்மியாக இருந்தது, கம்மியாக இருந்ததுங்க சார்.
ஆனால் கீழே ஒரு துளி ரத்தம் கூட இல்லைன்னு எல்லாம் பார்த்தவங்க சொல்கிறாங்க சார். உங்கள் நேம் என்னங்க சார்?
என் பேர் ரவிக்குமார் சார்.
சேர்மன் தானே சார்?
ஆமாங்க சார்.
எப்படி சார் கீழே விழுந்தா மூணாவது மாடியிலேருந்து விழுந்தாங்கன்னு சொல்கிறீங்க, ரத்தமே இல்லைன்றீங்க, எப்படி சார்?
சார் அது அது அப்புறம் அது எங்களுக்கு அது எப்படி சார் கன்ஃபார்ம் முடியுமோ அப்போ எங்களை இப்போ போலீஸ் விசாரணையில் தான் சார் அது என்ன எப்படி ஆச்சு, இல்லை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் அது தெரியும் எப்படி எங்கே அடிபட்டது, ரத்தம் வருமா இல்லை அப்படிங்கிறத அவங்க தான் சொல்லணும் சார் என்னென்ன.
சார் சார் விசாரணைங்கிறது உங்களை தான் வந்து விசாரணைக்க போகிறாங்க,
ம் ஆமாங்க சார்.
அங்கே இருக்கிறவங்க தான் விசாரிக்க போகிறாங்க, வேறு யாரையும் கிடையாது சார்.
சார் எல்லா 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 ஃபுட்டேஜும் இருக்குது, நீங்கள் வந்தாலும் ஃபுட்டேஜ் வாங்கிக்க.
சார்
கம்ப்ளீட் எல்லாம் அந்த full day full day footage, எல்லா கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்குது. எல்லா கேமராவுமே ஒர்க் ஆகுது, எந்த கேமராவும் ஒர்க் ஆகாது, ஒரு கேமரா கூட இல்லை அந்த கேம்பஸில்.
ஆனால் வந்து யாருமே வந்து சிசிடிவி ரெக்கார்ட் நாங்கள் பார்க்கல.
யாருமே யாருமே பேரண்ட்ஸ் அந்த பேரண்ட்ஸ் தரப்புலேருந்து என்கிட்ட வந்து யாருமே கேட்கல. யாராவது கேட்டிங்கன்னா தருவேன், ப்ரெஸ்லேருந்து கேட்டிங்கன்னா தரோம் நாங்கள்.
இதை நீங்கள் ஓப்பனாக இல்லைங்க சார், நீங்கள் ஓப்பனாகவே வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து எல்லாம் பரவுது, நீங்கள் இதை ஓப்பனாகவே நீங்கள் சோசியல் மீடியாவில் வெளியிடலாமே, இதான் சிசிடிவி ஃபுட்டேஜ், இந்த மாதிரி தான் கீழே விழுந்தாங்கன்ட்டு.
ஃபுட்டேஜ் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு. சரிங்க. ம் சார் ரெடி ரெடி ரெடியாக ரெடியாக இருக்கிறேங்க சார், நீங்கள் அரேஞ்ச் பண்ணுங்க சார்.
இதை வந்து கேட்டால் தான் கொடுக்கணும்னு கிடையாது. இல்லை, கீழே விழுந்த இடத்துல ரத்தமே இல்லைன்றது யாராலையும் நம்ப முடியாத உண்மை சார்.
சார் அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இப்போ எப்படி உழுவுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் ரத்தம் வரும்
விழுந்து நீங்கள் உடனேவே தூக்கிட்டு போயிட்டீங்க.
சார். மூணு மூணு மாடியில் இருக்குது, எந்த ஃப்ளோர்லேருந்து விழுந்தாங்கன்னு நான் எப்படி சார் சொல்ல முடியும்? ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா செகண்ட் எந்த ஃப்ளோர்னு சொல்ல முடியாது
அதாவது சேர்மனுக்கு வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் எங்கே தங்கியிருக்காங்கன்றது கூட தெரியாது இல்லைங்களா சார்?
சார். தங்கி இருக்கிறது நல்லா தெளிவாக தெரியுங்க சார். மூணாவது மாடியில் தங்கியிருக்காங்க சார்.
அப்புறம் எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க எந்த மாடியிலேருந்து விழுந்தாங்கன்னு தெரியல அப்படின்றீங்க?
சார் மூணாவது மாடியிலேருந்து கீழே மா கீழே வெளியில் இந்த பில்டிங் விட்டு மட்டும் தான் சார் வெளியே வர முடியாமல் கேட் லாக் பண்ணியிருப்பாங்க, அவங்க வார்டன் கையில் இருக்கும்.
சரி, ஓகே சார். நேரடியாக விசாரணைக்கு வருவோம்.
ம் ஆ நேராக வ வந்து நீங்கள் இடத்த பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடம் வந்து இடத்த வந்து பாருங்கள்.
ம்.
நீங்கள் கேளு கேளுங்க, நான் எல்லாமே பதில் சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் எல்லாம் கேட்கறதுக்கு நான் தெ எல்லாமே நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கேன் சார். அந்த இழப்பு வந்து எனக்கு என் என்னுடைய பொண்ணு இறந்தால் என்ன இழப்போ அந்த இழப்பில் தான் சார் நான் இருக்கேன்
அந்த மாதிரி முதல் நாள் வந்து பெற்றோருக்கு வந்து நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணலையா சார்?
சார். பெற்றோர் என்னட்ட பேசவே இல்லைங்க சார். என் பெற்றோர்
நீங்கள் தான் சார் வந்து பேசணும். இந்த மாதிரி உங்கள் ஸ்கூலில் நடந்திருக்குன்னா நீங்கள் தான் வந்து பேசணும்.
சார் என்னை பேசுறதுக்கு போலீஸ் தரப்பில் அலோவ் பண்ணலைங்க சார்.
ஓகே, நன்றி சார்.
இரநூறு முந்நூறு பேர் இருக்குள்ளே என்னை எப்படி சார் தனியாக அனுப்பி பேச வைப்பாங்க சார்? அவங்க வந்து நியாயமாக ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்து என்னை நான் சேர்மன் பார்த்து பேசணும்னு கேட்டிருந்தா அவங்களும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இவங்க வந்தாவே இரநூறு முந்நூறு ஐநூறு பேர் வந்தால் எப்படி சார் அவங்களும் அலோவ் பண்ணுவாங்க?
சார் நான் சார் ஆக்சுவலாக வந்து எல்லாம் பேசுகிறதுக்கு தான் வந்திருந்தாங்க. பெற்றோர் தனியாக பேசணும்னு வந்திருந்தாங்க. ஆனால் அனுமதிக்கலை சார். இதான் நடந்தது.
இல்லை சார், நான் நான் வந்து பேரண்ட்ஸை சார் நான் பேரண்ட்ஸை பார்க்கணுன்னு தான் சார் நான் இருந்தேன் சார்.
அந்த இடத்துல நாங்கள் இருந்தோம்.
ஆனால் வந்து அவங்க வந்து நியாயமாக வந்து கே
நீங்கள் வந்தவொடனே வந்து உங்களுக்கு என்ன உதவி தேவை அப்படின்னு தான் கேட்குறீங்களாமே, அப்படி தான் கேள்விப்பட்டேன் சார். நீங்கள்
இல்லை, அப்படிலாம் இல்லைங்க சார், தவறான செய்தி.
உங்களுக்கான உதவிகள் நாங்கள் எதாக இருந்தாலும் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி தான்
அப்படிலாம் இல்லைங்க சார். நாங்கள் யார்கிட்டையும் அது மாதிரி எதுவும் பேசலைங்க சார்.
எங்களுக்கு வந்த நியூஸ் அதுதான் சார். உங்களுக்கு நேரடியாக விசாரணை வரும் சார். ஒத்துழைப்பு கொடுங்க.
ஆ சரிங்க.
நன்றி.
ஆ சரி சரிங்க சார். நீங்கள்.
வீடியோவை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீங்க. ரவிக்குமார்கிட்ட வர சந்தேகம் அனைத்தும் நீங்கள் கமெண்டில் போட்டு கேளுங்க. எடுத்த எடுப்புலேயே ரவிக்குமார் வந்து இந்த பொண்ணு வந்து ஏன் பொண்ணு மாதிரி அப்படின்னு எப்படிலாம் புழுகிறான் அப்படிங்கிறத பாருங்க. இதே அவனுடைய மகனை அவன் கொலை பண்ணுவானா? ஊராமுட்டு பிள்ளை என் பிள்ளைன்னு தானே கொலை பண்ணியிருக்கிறான். அவன் பிள்ளையா இருந்தா கொலை பண்ணுவானா? நீங்களே சொல்லுங்க. கொலையும் பண்ணிட்டு எப்படி போய் பேசுறான் பாருங்க. இந்த புள்ள என் புள்ள மாதிரி, அவன் புள்ள வீந்திருக்கு அப்படின்னா அவன் பதறுவானா பதற மாட்டானா? ஓடி போய் தூக்குவானா தூக்க மாட்டானாங்க? மண்ணாங்கட்டி போய் பார்த்துட்டு ஃபோன் அடிக்கிறான் சின்ன பையன். அந்த ரவிக்குமார், சாந்தி இவ்வளோ மூணு பேரும் ஒடியாறாங்க. ஒடியாந்து அவனுக்கு தான் தெரியுங்களே, இவன் வந்து வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு தானே இந்த ட்ராமாவே பண்ணியிருக்கானுவோ. ஒடியாந்தவன் பிள்ளைய தொட்டு பார்க்கல, தண்ணி தெளிச்சு பார்க்கல, எதுவுமே பண்ணலைங்க. இதே அவன் புள்ள சக்தியும் சரணும் வீழ்ந்திருந்தா இப்படிதான் பண்ணுவானா? நீங்களே சொல்லுங்க. வரான் அவன் மாட்டும் எனக்கு என்னன்னு கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இப்படியும் அப்படியும் போகிறான். ஃபோனு தாங்க பேசிக்கிட்டு இருக்கான். யாருக்கு தான் ஃபோன் பேசுகிறானே தெரில. பிள்ளைய வந்து ஒரு பதட்டத்துல தான் நாங்கள் தூக்கிட்டு போனோன்னு புழுவி இருப்பா அந்த சாந்தி, போய் பேசியிருப்பா. அவளும் சரி, ஒருத்தருமே பிள்ளைய வந்து தொட்டு பார்க்க கிடையாது, தண்ணி தெளிக்க கிடையாது, எதுவுமே பண்ண கிடையாது. இப்படி வந்தாங்க, இப்படி குனிஞ்சு பார்த்துட்டு எனக்கு என்னன்னு ஆளுக்கு ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபோனு பேசுகிறாங்க. அவன் பிள்ளையா இருந்தா இப்படி தான் பண்ணுவானா? சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படியே பண்ணிட்டு இருந்துட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா அப்புறம் எம்மா நேரம் கழிச்சு தான் பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டு அந்த ஆமினி வந்து அந்த இடத்துக்கிட்டே வருங்க. ஆனால் அந்த ஆமினியெல்லாம் எடுத்துகிட்டு வராத, ஆமினி இருக்கிற இடத்துக்கு தூக்கிட்டு போய் பாப்பாவை அந்த ஆமினி உள்ளார வச்சுட்டு திரும்பவும் ஃபோனு தான் பேசுவாங்க. இதே சக்தியும் சரணும் செத்துருந்தா இப்படி தான் பண்ணுவானா, இல்லை அவங்க ரெண்டு பேரும் மாடியிலேருந்து குதிச்சிருந்தா இப்படி தான் பண்ணுவானா இந்த ரவிக்குமார்? நீங்களே சொல்லுங்க. அவ சொல்கிறாள் திருடி நாங்கள் காப்பாற்ற தூக்கிட்டு போனோம் அப்படின்னு எப்படி போய் பேசினா? ஏதாங்க நின்றுக்கிட்டு ஃபோனு தாங்க மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அப்புறம் சொல்கிறான் பாருங்க, அவன் வாயாலே சொல்கிறான், அந்த கேம்பஸில் இருக்கக்கூடிய அனைத்து ஃபுட்டேஜும் ஓடுது, எல்லா ஃபுட்டேஜும் ஓடுது, எந்த ஒரு ஃபுட்டேஜும் ஓடாமல் இல்லை. நாங்கள் வந்து போலீஸுக்கிட்டேயோ இல்லைன்னா யாரெல்லாம் கேட்குறீங்களோ எல்லாருக்கும் நாங்கள் தர தயார் அப்படின்னு சொல்கிறான். இப்போ ஏங்க இருபத்தி ஆறு ஃபுட்டேஜ் ஓடலை, அப்போ எம்மா போய் பேசியிருக்கான் அப்படின்னு பாருங்க. இருபத்தி ஆறு ஃபுட்டேஜ் ஓடுறது மட்டும் இல்லைங்க, எங்ககிட்ட கொடுத்ததுலையே அதிகம் வந்து இந்த முன் நாங்கள் போயிட்டு உட்காந்துக்கிட்டு அழுத வீடியோ, நாங்கள் போய் நின்ன வீடியோ இதுதாங்க இருக்குமே தவிர அந்த முன் கேட்லேயும் முழுமையான வீடியோ இருக்காது. அந்த பின் கேட்டு சுத்தமாக காமிக்கவே மாட்டாங்க. பாப்பா சாப்பிட்றது போகிறது வர்றது சுத்தமாக காட்டவே மாட்டாங்க. இப்படி எவ்வளோ வீடியோக்களை மறைச்சி தான் ஒரு சில வீடியோ நம்மக்கிட்ட கொடுத்தாங்க. அந்த ஒரு சில வீடியோவிலையும் இருபத்தி ஆறு வீடியோ ஓட மாட்டேங்குது. அப்போ எப்படிலாம் போய் பேசுகிறான் பாருங்க. ஏன் வீந்த இடத்துல இருந்து ரத்தம் வரல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவன் என்ன திணறு திணறான் அப்படின்னு பாருங்க. எந்த மாடியிலிருந்து வீழ்ந்ததோ நாங்கள் என்னத்தை கண்டோம், ஃபர்ஸ்டோ செகண்டோ தேர்டோ அப்படிங்கிறான். ஃபர்ஸ்ட்ல இருந்து வீந்தா உயிர் போகுமாடா? அது நல்லா அவன் ஃபர்ஸ்ட்ல இருந்து வீழ்ந்ததுன்னு சொல்ல முடியாது. மூணாவதுல இருந்து வீந்தா எங்கடா ரத்தம்னாலும் அவனுக்கு பதில் சொல்ல தெரியல. வீந்திருந்தா தானே அவன் பதில் சொல்ல முடியும். வீயாத ஒரு பிள்ளைய வீந்ததுன்னு போய் பேசினா அவன் எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? எப்படிலாம் திக்கிறான் திணறான் நீங்களே கேட்டிருப்பீங்க. ஒரு எப்படி ஒரு பொய்யை பேசியிருப்பான் பாருங்க. பேரண்ட்ஸ் வந்து எங்ககிட்ட கேட்கவே இல்லை, எங்களை பார்க்கவே இல்லை அப்படிங்கிறான். அவன் இடத்துக்கு தாங்க நம்ம ஓடணும், அவன் தாங்க வந்து தெளிவுபடுத்தணும் நம்மள. முந்நூறு பேர் வந்தாங்கன்னா ஏண்டா படிக்க போன ஒரு குழந்தை, நல்லா இருந்த ஒரு குழந்தை இறந்துருச்சுன்னு சொன்னா ஊர்ல இருக்கிற சொந்த பந்தம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் வரமாட்டாங்களா? நாளைக்கு இவன் வீட்டில் இவன் பிள்ளைங்க செத்துருச்சுன்னா யாருமே வருவாங்களா வரமாட்டாங்களா? நீங்களே சொல்லுங்க. இப்போ சக்தியோ சரணே செத்து போடுறாங்க, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, அந்த பள்ளிக்கூடத்தில் போய் ஏதோ ஒரு அசம்பாவம் ஆகி அந்த சக்தியோ சரணம் செத்து போடுறாங்க. இவனுக்கு ரவிக்குமாருக்கு ஃபோன் வருது. அப்போ ஓடுறான்னா அவன் சொந்த பந்தம் இருக்கிறவங்களாம் ஓடுவாங்களா ஓட மாட்டாங்களா? நீங்களே சொல்லுங்க. எல்லாரும் நாங்கள் போனோம். என்ன முந்நூறு பேருமா போயிட்டு அவனுக்கிட்ட வீடியோ கொடு வீடியோ கொடுன்னு கேட்க முடியும்? நாங்கள் தான் ஓடி போய் அந்த ராஜலட்சுமி மேடத்துக்கிட்ட எங்களுக்கு ச சாந்தி எங்கே, சாந்தி எங்கே, சாந்தி எங்கே, ரவிக்குமார் எங்கன்னு கேட்குறோம். அவங்கள நாங்கள் கைது பண்ணிட்டோம், பத்திரமா வச்சுருக்குறோம். நாங்கள் திரும்ப என்னை சின்ன சேலத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கேயுமே நீங்கள் தானே கைது பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க, அவங்கள காட்டுங்கன்னும் அப்பயும் காட்ட மாட்டேன்னுட்டாங்க. அதுக்கு அடுத்ததான் எங்ககிட்ட பிள்ளைங்கள வாங்க போய் பார்த்து ஸ்ரீமதி ஃப்ரெண்டுங்களை பேசலான்னு உள்ற அழிச்சிட்டு போய் எவனோ ஒரு நாலு பேர் வந்தானுவோ அவனுங்கள்ட்டையும் நான் கேட்குறேன். நான் செவனியான்னு படுத்து கிடந்தேங்க, உடம்பு இது வரைக்கும் அழுதுகிட்டு நான் செவனியான்னு படுத்து கிடந்தேன். மொல்ல மொல்ல ஏந்திரிச்சு அந்த சாந்தி எங்கே, ரவிக்குமார் எங்கே, நீங்கள் வந்திருக்கீங்களே, உங்களுக்கும் பள்ளிக்கூடத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறேன். உடனே அங்கேருந்த ஒருத்தன் சொல்கிறான், சாந்திக்கு உடம்பு சரியில்லை, அவளுக்கு வேதி காலியாகி வந்துருச்சு, படுத்து கிடக்குறா அப்படின்னு சொல்கிறான். ஏன்டா காலையில் கைது பண்ணி வச்சுருந்தாங்க, அங்கே சே சின்ன சேலம் ஸ்டேஷனில் போய் கேட்டால் உள்றதான் இருக்கிறான்னு சொல்லுது அந்த அம்மா. இப்போ வந்து அவளுக்கு வேதி காலியாகி வந்துருச்சு, படுத்துருக்கிறான்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் என்னென்னலாம் காலையிலேருந்து பொய்டா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ரத்தத்தை கை வேச்சுன்னு அந்த அம்மா பொய் பேசுது, மாடிக்கு விட மாட்டேங்கிறீங்க, உம்மா பொய்யும் பேசுறீங்களாடா, அப்போ நீ என் புட்டு பிள்ளைய என்னடா பண்ணனீங்க, எம்மா உண்மையடா மறைச்சிருப்பீங்க அப்படின்னு நாங்கள் அவங்கள பல கேள்விகளை கேட்டுட்டு நான் செவனேன்னு வந்து சேர்ந்தாங்க. சொல்கிறான் அப் அவங்க வந்து பேரண்ட்ஸ் என்கிட்ட பார்க்கல, என்னை பார்த்து கேட்கலன்னு அவகிட்ட சொல்கிறோம். நான் வரந்தேன்னு என் புள்ள பக்கத்தில் இருமான்னு சொன்னேன். நல்லவளாக இருந்தா இருந்து வீடியோ ஆதாரம் தான் இவங்கள்ட்ட இருக்குல்ல. இப்படி எல்லா வேலையும் இவன் பார்த்துட்டு எப்படிலாம் அவர் ஃபோன் பண்ணி கேட்கக்குள்ள எப்படிலாம் பேசுகிறான் அப்படின்னு நீங்களே பாருங்க. இதே பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் வெளியே உட்காந்துக்கிட்டு அழுதது, ப பதினஞ்சாம் தேதி போனது, பதினாறாம் தேதி போனது, கள்ளக்குறிச்சியில் நின்ன வீடியோலாம் கொடுப்பாங்க. இதே அவன் பள்ளிக்கூடத்துக்குள்ளார பதிமூணாம் தேதி சுற்றிலும் அடியாள் நின்னுது, அந்த வீடியோ ஒன்று கூட தந்திருக்க மாட்டாங்க. இப்போ எல்லா வீடியோவும் மறைக்கப்பட்டு தாங்க நம்மக்கிட்ட கொடுத்தாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்போம், தன்னுடைய பையனை காப்பாற்றுறதுக்கு அந்த பணக்கார அப்பன் என்னெல்லாம் வேலை பார்த்தான்னு. அதே போல் தாங்க இவனை காப்பாற்றிக்கிறதுக்காக எவ்வளோ வேலைகள் ஸ்ரீமதி வழக்கில் பார்க்க முடியுமோ அத்தனை வேலையும் பார்க்குறான். அவ்வளோ பொய்யும் பேசிக்கிட்டு வராங்க.
இந்த ஒரு ஆடியோவிலேயே இவன் இவ்வளோ பொய் பேசியிருக்கான்னா இன்னைக்கு அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு நாள் ஆகுதுங்க. எவ்வளோ பொய் பேசியிருப்பான், எவ்வளோ உண்மைகளை மறைச்சிருப்பான். நீங்களே பாருங்க இந்த ஆடியோவை கேட்டுட்டு. அவனுங்க முன்னாடி வந்து அவனுவ தான் நம்ம போடுற வீடியோவை கமெண்டெல்லாம் பார்ப்பானுவோ. அவனை ரவிக்குமாரை என்னெல்லாம் கேள்வி கேட்கணும்னு உங்களுக்கு தோணுதோ அத்தனை கேள்வி இந்த கமெண்டில் கேளுங்க. அவன் பேசக்குள்ளேயே நல்லாவே தெரியுதுங்க எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தா அவ்வளோ கொளறு கொளறி பேசியிருக்கான். அவன் இன்னும் எத்தனையோ மீடியாக்கள் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பேட்டி கொடுத்துருந்தா எப்பயே மாட்டியிருப்பான். அதனால தான் இந்த நாள் வரைக்கும் அவன் யாருக்கிட்டையும் பேசாமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமே இதுதாங்க. நம்ம பேசுனா நம்மளையும் அறியாமல் மாட்டிக்குவோம், யாராவது ஏதாவது ஒரு கேள்வி கேட்கக்குள்ள நம்மளை அறியாமல் ஏதாவது ஒன்று உளறிடுவோம். அப்படிங்கிறனால தான் இது நாள் வரைக்கும் யாருக்கிட்டையும் பேசாமல் இவனுடைய சார்பில் ஒருத்தனை பேச வச்சுக்கிட்டு இருக்கிறான். அவதூறுகளை மட்டுமே பேச வச்சுக்கிட்டு இருக்கான். இந்த அவதூறுகள் பேசுறவனை காப்பாத்திக்கிட்டு இருக்கு நம்ம காவல்துறை.